யோபு எழுதின புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
உம்முடைய கூடாரம்
உம்முடைய கூடாரம்
சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
உம்முடைய வாசஸ்தலத்தை
உம்முடைய வாசஸ்தலத்தை
விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர்.
விசாரிக்கும் போது குறையை காண மாட்டீர். அல்லேலூயா.
ஆமென்.
இந்த வாக்கு தத்தத்தின் மேல உங்க கரங்களை வைத்து கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி சொல்லுங்க, என் வீடு இந்த நாள் முழுவதும், இந்த மாதம் முழுவதும், இனி வருகிற காலம் முழுவதும் சமாதானத்தோடு இருக்க நான் பார்க்க போறேன் ஆண்டவர், நான் காண்பேன்னு சொன்னீரே.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. என் வீடு இந்த நாள் முழுவதும், மாதம் முழுவதும், இந்த வருகிற காலம் முழுவதும்
என் வாசஸ்தலத்தை நான் விசாரிக்கும் போது குறையை காண மாட்டீர் என்று சொன்னது போல, குறையெல்லாம் மாறுகிற மாதமாய், குறையை இனி பார்க்காத மாதமாய், சமாதானத்தை பார்க்கும் மாதமாய், சந்தோஷத்தை பார்க்கும் மாதமாய், மகிழ்ச்சியை பார்க்கும் மாதமாய் இந்த மாதம் என் தேவன் எங்கள் குடும்பத்தை நீர் வைத்தீரே, சபையை வைத்தீரே.
ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நன்றி நிறைந்த உள்ளத்தோடு ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே.
நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே.
இனி குறையை காண மாட்டாய் என்று சொன்னீரே, குறையை நான் தேடியும் காணாதபடி செய்ய போகிறீர்.
ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
என் குடும்பம் முழுவதும் நிறைவை தரப்போகிறீர்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென், ஆமென்.
என் பிள்ளைகள் மத்தியிலே ஒரு நிறைவு, என் கஜானா மத்தியிலே ஒரு நிறைவு, என்னுடைய ஆண்டவரே வீடு முழுவதும் ஒரு நிறைவு, ஒரு மகிமை நிறைவு, என்னுடைய பரிசுத்த வாழ்க்கை ஒரு நிறைவு காணப்பட தேவன் செய்ய போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நீர் அப்படியே இந்த வார்த்தையின்படியே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஆமென், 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 ஆமென்.
இதை எங்கள் தலைமையில இருக்கவும் எங்கள் சந்ததி சந்ததியாய் நிறைவேற ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், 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 ஆமென்.
அல்லேலூயா. சத்தமா இங்க வசனம் சொல்லுது பாருங்க அழகா, உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
சமாதானத்தோடு இருக்க காண்பீர்.
அப்போ இந்த மாதம் முழுவதும் நாம ரெண்டு காரியங்களை பார்க்கணும். ஒண்ணு, நம்ம குடும்பத்துல சமாதானத்தை பார்க்க போறோம். ஆமென்.
அல்லேலூயா,
சமாதானத்தோடு இருக்க காண்பீர். அப்ப இதுவரை சமாதான குறைச்சலா இருந்த குடும்பத்துல சமாதானத்தை தேவன் கொடுக்க போகிறார்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென். அதற்கு சில அடையாளங்களை எல்லாம் ஆவியானவர் காமிச்சிருப்பார். கடந்த நாட்களில உங்கள் குடும்பத்துல நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனா ஆவியானவர் இந்த மாதத்துல உங்களுக்கு தெளிவா வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் சமாதானத்தை காண போகிறீர்கள்.
ஆமென்.
நீங்க பார்க்கணும். அப்ப டெய்லி குடும்பத்தை பார்க்கணும்.
அல்லேலூயா.
உங்கள் கூடாரத்தை நீங்கள் சமாதானத்தோடு இருக்க காண்பீர்கள். உங்க கூடாரத்துல சமாதானம்னா என்ன?
ஆமென்.
சமாதானம்னா என்ன? சமாதானம் தெரிஞ்சாதானே அது இருக்கா இல்லையான்னு தெரியும். காசு இருக்குது, ஐநூறு ரூபாவும் காசு தான், பத்து ரூபாவும் காசு தான், ரெண்டு காசு தான். ஆனா இது ஐநூறு ரூபான்னு நான் சொல்றேன், இதை பத்து ரூபான்னு சொல்றேன், இது நூறு ரூபான்னு சொல்லுகிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு பொருளை வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டுமானால் அதை குறித்ததான அறிவு நமக்கு இருக்கணும். அப்பதான் அதனுடைய மதிப்பை நாம் கண்டு கொள்ள முடியும். ஆமென்.
அப்போ நம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் என்று சொல்லப்படுகிறதுனா, அப்ப நம்முடைய கூடாரத்தில் சமாதானத்தை தேவன் வைப்பாரானால் அந்த சமாதானம்னா என்ன, அதுதான் அங்க பார்க்கணும். சமாதானம்னா என்ன அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம், நிறைவு இருக்கும். ஆமென். நிறைவா பேசுவாங்க, எரிச்சல் வராது, கோபம் வராது, ஆக்ரோஷமா யாரையும் குறை சொல்லி திட்டி சண்டை போடுற நாட்கள் வராது. ஆமென் சொல்லுவோமா?
ஆமென்.
அப்போ சமாதானம் என்றால் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுகிற ஒன்று. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் சமாதான பிரபு, பிரபுவா இல்லையா?
ஆமென். ஆமென்.
அவர் சமாதானமா இருக்கிறார். அப்ப இயேசு என் வீட்டுக்குள்ள இருந்துட்டா சமாதானம்.
அல்லேலூயா.
இயேசு என் வீட்டுக்குள்ள இருக்கிறாரா பார்க்கணும். இயேசு என் வீட்டுக்குள்ள இருப்பாரானால் நான் அதிகமா பிரயாசப்படுற ஒண்ணு விஷயம் உண்டு. நான் எங்க போனாலும் அந்த வார்த்தை மாத்திரம் எனக்கு அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது எனக்கு பிரச்சனை, எதனா ஒரு சம்பவம் வந்துச்சுன்னா ஒரு சம்பவத்தை நான் அதிகமா நினைவு கூறுகிறது உண்டு. இயேசு எங்க இருக்கிறாரோ அங்கு சமாதானம் உண்டாகும்.
ஆமென்.
இந்த வார்த்தை எனக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். அப்ப நான் போகிற காரியத்துல எனக்கு சமாதானம் இல்லைன்னா அதுல ஆண்டவர் இல்லைன்னு நினைச்சிட்டு நான் கைவிட்டுருவேன். அது எனக்கு நஷ்டம் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுவேன். ஆனா எனக்கு லாபமோ நஷ்டமோ அதெல்லாம் முக்கியம். இயேசு அந்த அந்த காரியத்துல அந்த சம்பவத்துல என்னோடு கூட இருப்பாரானால் நான் ஏற்றுக்கொள்வேன். ஆமென்.
அல்லேலூயா.
நான் குடும்பங்களுக்கு வீடு விசிட்டிங் போகும்போது கூட ஆண்டவர்கிட்ட சொல்லுவேன், ஆண்டவரே நான் அந்த வீட்டுக்கு போறேன், நீ இருந்தீங்கன்னா சமாதானம் வரும்.
ஆமென்.
விசுவாசிக்கு சொல் பேச்சு கேட்பாங்க.
ஆமென்.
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 சோ இந்த சம்பவங்கள் எல்லாம் நம்ம ஏன் கண்டுபிடிக்க வேண்டும், எப்படி கண்டுபிடிக்க வேண்டுமானால், இயேசு என்னோடு இருந்தா சமாதானம் உண்டு. அவர் சமாதான பிரபு.
ஆமென். ஆமென்.
சமாதானத்தினுடைய இன்னொரு ஒரு பக்கத்தை காண்பிக்கிறேன். சமாதானம் இருக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அநேக நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பாரங்களை ஏற்றுக்கொள்வாங்க. நான் சொல்றது புரியுதா?
ஆமென்.
இயேசு தன்னுடைய மணவாட்டி மேல் இருக்கும் குற்றங்களையும் குறைகளையும் பாவங்களையும் சமாதான பிரபுவா இருக்கிறவர் ஏற்றுக்கொண்டார்.
ஆமென்.
அப்போ தன்மேல் பழியை போட்டாலும் பரவாயில்ல, என் குடும்பத்தில் சண்டை வரக்கூடாது என்ற சிந்தை வரும்போது அங்க சமாதானம் வரும். ஆமென்.
அல்லேலூயா.
எனக்கு பழி ஏற்றுக்கொள்ளுகிற ஆள் நம்ம கிடையாது. நான் கரெக்டா செய்யறேன், என்னை எப்படி நீங்க கேள்வி கேட்கலாம்? நான் கரெக்டா நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், என்னை எப்படி நீங்க இந்த வார்த்தை கேட்கலாம்? நீங்கள் இந்த மாதிரி என்னை எப்படி நீங்க நினைக்கலாம்? நீங்கள் இப்படி நினைக்க கூடாதே, நான் சரியா தானே இருக்கிறேன், இந்த காரியம் நான் சரியா தானே செய்து வருகிறேன் என்று சொல்லி சண்டை வாங்குற ஆள் இருக்கே தவிர, இவங்க சரியாவே செய்திருப்பார்கள். தப்பு சொல்லுவாங்க, நீ தப்பா செஞ்சிட்ட, ஆமா பரவாயில்ல, சரி தப்பா செஞ்சிட்ட, இனி நான் கரெக்டா செய்வேன் சொல்றதுனால ஒரு குறை இல்லையே. அதான் ரீட்டாவுண்ட நான் கத்துக்கிட்டது இதெல்லாம். ஒரு நாள் ரீட்டா லூசு லூசுன்னு சொல்லிட்டேன். என் சின்ன பொண்ணு லூசு லூசு மென்டல் அப்படின்னு. ஆமா, நான் லூசு லூசு தான், மென்டல் தான். நான் கோவப்படவே இல்லை. எனக்கு ஒரே டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு மைண்டு. இந்த சின்ன வயசுல அது விளையாட்டாதான் சொல்லுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த குழந்தை. இந்த சின்ன வயசுல அதை ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு அப்ப ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார், இது போல எல்லா பிரச்சனைகளையும் நீ சால்வ் பண்றது இந்த மாதிரி சொல்லிப்பாரு, சண்டையே வராது, பிரச்சனை ஈஸியா சால்வ் ஆயிரும், பிரச்சனையே எழும்பாது. ஆமென். நம்ம அப்படி பண்றது கிடையாது. யாரை பார்த்து லூசுன்னு சொன்ன? நான் லூசா? உங்க அம்மா லூசு, உங்க அப்பா லூசு, உங்க அக்கா லூசு, உங்க குடும்பமே லூசு சொல்லி என்ன பண்ணிடுறோம்? மொத்த சண்டையும் ஒரு லூசு தான் சொல்லியிருக்கோம், நம்ம நூறு லூசு சொல்லியிருப்போம். இப்படி சண்டை வாங்கிடுறோம். இல்ல இல்ல, இயேசு சபைக்காக ரத்தம் சிந்தினார், சமாதான பிரபுவா. சபையினுடைய பாவத்தை அவர் சுமந்தார், சபையினுடைய எல்லா சாபங்களையும் அவர் சுமந்தார், எல்லா பாவங்களையும் சுமந்தார், எல்லா மீறுதலை சுமந்தார், அக்கிரமங்களை சுமந்தார்.
ஆமென்.
சுமந்தும் ஒன்னும் சொல்லல, ரத்தத்தை சிந்தி கழுவினாரே தவிர நம்மளை நியாயம் தீர்க்கவே இல்லை. நீ பாவம் செஞ்சுட்ட, நீ தவறு செஞ்சுட்ட, நீ இந்த மாதிரி இருக்கிற அந்த மாதிரி இருக்கிறன்னு சொல்லி நம்மளை நியாயம் தீர்க்கல. ஆண்டவர் நம்மை மனதார மன்னித்தார். ஆமென் சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நாம மன்னிக்கிறவங்களா இருக்கணும். நீங்க மன்னிச்சு பாருங்க, உங்க குடும்பத்துல சமாதானம் வரும். ஆமென். நீங்க ஆண்டவரோடு கூட இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்க பாரங்கள் சுமைகள் எல்லாம் நீங்க பெற்று ஏற்றுக்கொள்ளுவீங்க, குடும்பத்துல சமாதானத்தை காண்பீர்கள். அல்லேலூயா. இங்க வசனம் சொல்லுகிறது, உம்முடைய கூடாரம் சமாதானமா இருக்க காண்பீர்.
அல்லேலூயா.
அப்ப சமாதானமா இருக்க காண்பீர்னா வேற யாரோ ஒருவர் சமாதானத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு, அதை நான் பாக்குறேன்னு அர்த்தம். ஆமென், அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆமென்.
அப்ப சமாதானத்தை கொண்டு வருகிறவர் வீட்டுக்குள்ள இருக்கணும். நான் பார்க்கணும், நான் பார்க்கணும். ஆமென் சொல்லுங்களேன். சமாதானத்தோடு இருக்க காண்பீர் அப்படின்னா காண்பது நானா இருக்குது, சமாதானத்தை உண்டாக்குறது இயேசுவா இருக்கிறார்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அவர் என் வீட்டுக்குள்ள வந்துட்டாருன்னா மணவாட்டிக்குரிய எல்லா இதுவும் அவர் ஏற்றுக்கொண்டது போல என் குடும்பத்துக்குரிய எல்லா குறைகளும் நிறைவுகளும் அவர் ஏற்றுக்கொள்வார்.
அல்லேலூயா.
ஆமென். அப்ப சமாதானத்தோடு இருக்கிற குடும்பமாய் கர்த்தர் வைக்க போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். ஆமென்.
இந்த மாதம் இதுவரை இல்லாத என் குடும்பத்துல சமாதானத்தை தேவன் கொடுக்க போறார்.
ஆமென். அல்லேலூயா.
ரெண்டாவது பாருங்க, உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறையை காண மாட்டீர்.
குறைவான
குறைவை, அப்ப என் வீட்டுல இனி குறையே இருக்காது.
காண மாட்டேன்.
ஆமென் சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஒரு விதவை வீட்டுல பிள்ளை வித்து கடன் அடைக்கணும், அந்த அளவுக்கு போகுது. இப்போ எலிசாவினிடத்துல வந்து அந்த அம்மா கேட்கும் போது, அந்த அம்மாண்ட கேட்கும் போது, ஐயா அந்த மாதிரி என் கூட என் பிள்ளைகள் கடன் கொடுத்தவன் வந்து பிடிச்சிட்டு போக போறானே, நான் என்ன செய்வேன், என் வீட்டுக்கார் கடன் என் தலை மேல வச்சிருக்கப்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப அழுகையோடு கூட செபிம் பண்றாங்க. எலியா எலிசா கிட்ட வந்து கேட்கிறாங்க. எலிசா சொல்லுகிறார், உன் வீட்டில் என்ன இருக்கிறது? கொஞ்சோண்டு எண்ணெய் தான் இருக்கு. என்ன இருக்கு? எண்ணெய் தான் இருக்கு. நீ உன் பிள்ளைய கூட்டிட்டு போ, உன் வீட்டில் இருக்கிற எல்லா பாத்திரங்களையும் எடுத்து வை. எல்லா பாத்திரம் காலியான பாத்திரம், எல்லா பாத்திரம் காலியான பாத்திரம். உன் அயல் வீட்டுக்காரர்கள் பக்கத்துல இருக்க சுத்தி இருக்கிற எல்லா வீட்டுக்காரங்கிட்டையும் பாத்திரங்கள் உன்னால எவ்வளவு முடிஞ்சோ அவ்வளவு வாங்கிட்டு வா. எல்லாம் வெறுமையா வாங்கிட்டு வா. ஆமென். எல்லாம் வெறுமையான பாத்திரம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு உன்கிட்ட இருக்கிற கொஞ்சம் என்ன சொன்ன பார், இந்த எண்ணெயை வெறும் பாத்திரத்தில் நீ வார்த்து வை போ அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மா இந்த ஐயா சொன்னபடியே இந்த அம்மா செய்தாங்க. வெறும் பாத்திரங்களை வாங்கி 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 ஊத்துறாங்க ஊத்துறாங்க, எண்ணெய் வந்துகிட்டே இருக்கு. ஆமென் சொல்லுவோமா? இது என்ன சொல்ல வருகிறார் ஆவியானவர்னா, வெறுமையானவைகளை நிரப்புகிற மாசம்னு சொல்றாரு. ஆமென்.
ஆமென்.
நீ குறையை பார்க்க கூடாதுன்னா குறையா தேவ சமூகத்துல தேவனுடைய ஆலயத்தை தேவ பாதத்தை பிடிக்க வந்த உங்க வாழ்க்கையில இந்த மாதம் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து கர்த்தர் நிறைவாய் நடத்த போகிறார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆமென். இந்த மாசம் குறையை நீ பார்க்கவே மாட்ட. ஒரே ஒரு ரூபா இருக்கு, பரவாயில்ல, அந்த ஒரு ரூபா தான் உனக்கு பெரிய சொத்து. ஆமென். இருக்கிறது கொஞ்சம் தான், அதான் உன் சொத்து. இருக்கிறது உன் முழங்கால் தான், அதான் உன் சொத்து. உன் கண்ணீர் அதான் சொத்து. அதை வச்சுதான் கர்த்தர் உன்னை இந்த மாதம் முழுவதும் நிறைவா நடத்த போகிறார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
இன்னைக்கு முழங்கால் போடுகிற கூட்டம், கண்ணீர் வடிக்கிற கூட்டம், கையை தூக்கி செபிக்கிற கூட்டம் குறைஞ்சு போச்சு. எல்லாம் கால் ஆட்டிக்கின்னு பெட்டில் படுத்துக்கின்னு கால் ஆட்டிக்கின்னு சேர்ல உட்காந்துக்கிட்டு இப்படி செபிக்கிற ஆட்களா மாறிட்டாங்க. முழங்கால் போடணும், முட்டி தேயணியா. நமக்காய் கல்வாரியில ரத்தம் சிந்தினாரே. அடிகள் கொஞ்ச நஞ்செல்லாம் அடிகள் படலை இயேசுநாதர். அவர் இந்த தோலை இல்லையாங்க. ஒரு நிபுணர் சொல்லுகிறார், அவரை அடித்து கிழிக்கப்பட்டதுனால தோலை இல்லையா. அந்த அளவுக்கு ஆவியானவர் நமக்காக ஆண்டவர் அடிபட்டார். அப்போ அவர் அவ்வளவு தூரம் போட்டார்னா அவருடைய பாதத்துல தேசத்துக்காக, என் குடும்பத்துக்காக, என் பிள்ளைகளுக்காக, என் பரிசுத்த வாழ்க்கைக்காக நான் முழங்கால் படியிட்டு ஜெபிப்பது தவறே கிடையாது. அது மிக நல்ல விஷயம். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் இந்த மாதத்துல மகா பெரிய ஆசீர்வாதத்துக்குரியவர்கள்.
அல்லேலூயா.
ரெண்டு காரியம் பாருங்க, சமாதானம் கிடைக்கும் போது குறைவை பார்க்க மாட்டேன்.
ஆமென். குறைவை காண மாட்டோம்.
இந்த ஒரு சிந்தை இந்த மாதம் முழுவதும் உங்களுக்குள்ள இருக்கணும். இந்த வசனத்தை நீங்க மறக்கவே கூடாது.
அல்லேலூயா.
அடிக்கடி சொல்லுங்க, உன் கூடாரத்தில் சமாதானத்தை இருக்க காண்பீர், உன் உன்னுடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டேன். சமாதானத்தை நான் பார்க்க போறேன், குறையை நான் பார்க்க மாட்டேன். எப்படி சமாதானத்தை பார்க்க போறேன், குறையை பார்க்க மாட்டேன்.
அல்லேலூயா.
இதுதான் இந்த மாசத்தினுடைய வாக்கு தத்தம். அல்லேலூயா. முழங்கால் போடுவோமா?
அல்லேலூயா.